அடி ஆசம்மா
எங்கே இருக்கிறாங்க?
இல்லைப்பா, அவங்க வீட்டியா
வீட்டியாம்மா? இங்கே வரலையா? கூப்பிடலையா நீங்கள் ஆசம்மாவை?
இல்லை, அவன் வந்தா அது என்ன பட்டுவான
பாட்டு படிச்சு காட்டுவீங்களா? சரி, பாட்டு பாட்டை படிச்சு காட்டுங்க.
அண்ணனை பார்த்தையே அப்பச்சி.
இல்லை, வேறு வேறு பாட்டு வேறு பாட்டு.
இல்லை, இந்த பாட்டு தான் படிக்கிறேன், வேற பாட்டு என்ன தெரியா?
சரியா? இப்போ எல்லா கிஃப்ட்டையும் சேர்ந்து யார் யார் தந்தான்னு சொல்லுவோம் நீங்கள்.
எல்லா பேரும் தான் நிற்காங்க. சூறாவளி பேர்
சூறாவளி பேக்கா.
இது பாறை மாதிரி.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் Ungal sako பது மற்றும்
Ungal sako விது.
ஓகே, இன்றைக்கி எங்களுடைய யூடியூப் சேனலில் என்ன வீடியோ நாங்கள் கொடுக்க போகிறோம்? இது
இன்றைக்கும் ஒரு அருமையான சர்ப்ரைஸ் காணொளி, அதாவது ஒரு புதுவிதமான சர்ப்ரைஸ் காணொளி.
ஓகே
நிறைய கிஃப்ட்டை கொண்டு போயிட்டு அப்படின்னு கொடுக்க போகிறோம். யார் படி ஒரு குட்டி பையனை தான் கொடுக்க போகிறோம்.
ஓகே, யாருக்கு கொடுக்க போகிறோம்?
எத்தனை வயசு அவருக்கு?
அவருக்கு வந்து இன்றைக்கு அஞ்சு வயது, நாலு வயது முடிஞ்சு அஞ்சு வயது ஸ்டார்ட் ஆகுது என்ன.
அஞ்சு வயசு. ஓ,
அவரை பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி அவங்களோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் நிறைய கிஃப்ட் தந்துருக்கிறாங்க. ஸோ
கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக ஒரு ஐம்பதுக்கு மேலே ஆட்கள் இருப்பாங்க. ஃபேமிலிக்குள்ளேயே ஐம்பது பேருக்கு மேலே ஆட்கள் இருப்பாங்க. அவங்க தான் இந்த கிஃப்டெல்லாம் தாராங்க. அந்த அப்படியே பையனுக்கு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுங்கன்னு சொல்லி நம்மளையும் அனுப்பி வச்சிருக்காங்க.
இதில் மெயின் விஷயம் என்னண்டா, இது மிக்கி தான் மெயின்.
மெயினானது மிக்கி தான்.
ஓ, ஆனால் தம்பிக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அலர்ட் வந்து மிக்கி வரப்போகணும்னு தெரியுமா? ஆனால் சர்ப்ரைஸ் வரப்போகணும்னு தெரியாது, மிக்கி டான்ஸ் பண்ண வரப்போகணும்னு தெரியுமா? ஏனண்டா என் அம்மாட்ட கேட்டாராம். ஸோ எனக்கு அம்மா இந்த பர்த்டேக்கு மிக்கி வந்து என்னோட டான்ஸ் பண்ணணும், என்னோட டான்ஸ் பண்ணாட்டியும் பிரச்சனை, என்னோட வந்து மிக்கி ஒரு ஃபோட்டோ ஆச்சும், ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லி அந்த தம்பி வந்து கேட்டிருக்கிறாரு. ஸோ அதனால என் அம்மா வந்து எங்கள்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கிறோம். அவருக்கு மிக்கி வேணும் வேணும் அப்படி கேட்டு சின்னாக்கு தெரியும் தானே, சின்னாக்கண்டா அப்போ மிக்கியை பார்த்தோன்னு எல்லாருக்கும் விருப்பம், அப்போ கேட்டு கொண்டிருப்பாங்க என்ன.
அதாவது கட்டாயம் கட்டாயம். அதாவது இப்போ பெரியாக்களை விட உண்மையாக சின்ன பிள்ளைகளுக்கு மிக்கின்றது ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், சின்ன பிள்ளைகள் விருப்பம் தானே, மிக்கி என்ற விருப்பமாக இருக்கும்.
பொம்மை தானே அப்படின்னு சொல்லக்குள்ள கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்,
மாதிரி அது விருப்பம் வரும் அவங்களுக்கு.
கண்டிப்பாக. அப்போ அதனால அந்த பிள்ளைகளை ஏன்டா நிறைய சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறோம்.
ஆ
அப்போ அந்த இதெல்லாம் வீடியோலாம் பார்க்கல ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வந்து ஆசை இருக்கும் தானே, என்ன எனக்கு இப்படி வரணும் அப்படின்னு சொல்லி இல்லையா?
ஓ
அந்த பொடியன் வந்து என்னென்னு சொன்னால் நிறைய வீடியோ நம்மளோட வீடியோ பார்த்துருக்கிறேன், அதான் ஹைலைட்டு.
ஆ
சரி, அப்போ நம்மளோட சர்ப்ரைஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்க்குற ஒரு ஆள் அவர் வந்து கேட்டிருக்காருண்டா, எனக்கு அம்மா இந்த வீடியோ இந்த இந்த பர்த்டே கட்டாயம் வந்து மிக்கி வந்து அவனும் இல்லைன்னா நான் பர்த்டே கேக் கட் பண்ண மாட்டேன்னு ஒருத்த கால நிற்கிறான் அப்படின்னு.
ஆ
ஸோ அப்போ நம்ம போய் என்ன செய்யணும், அந்த படியனை நல்லா எவ்வளோ சந்தோஷப்படுத்தணும், அவ்வளோ ஹாப்பி பண்ணணும். ஆனால் சின்ன பையன் தானே, நல்லா கதைப்பாராம், ஆள் நல்லா வீட்டில் எல்லாரோட நல்லா கதைக்கக்கூடிய ஆளாம்.
ஆ
ஸோ உங்களோட டேலண்ட் என்னன்னு சொன்னால் இப்போ நமக்கு சொல்லியிருக்காங்க, அம்மா சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் உங்களோட டேலண்ட்னா அவர் உங்களோட கதைக்க வைக்கணும், அது உங்களோட டேலண்ட்.
ஆ
வாங்க பார்க்கலாம் உங்களோட திறமை அவ்வளோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்ட்டு நம்மள்ட்ட ஒரு சேலஞ்ச்.
அதான் அதான் சேலஞ்ச் மாதிரி டாஸ்க் நமக்கு, அதாவது பொடியை தர போகிற டாஸ்க் நமக்கு என்ன நடக்க போகுது தெரியல, போயிட்டு தான் பார்க்கணும் என்ன மாதிரி என்று.
ஓ, ஆனால் நம்மளோட நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு சர்ப்ரைஸுக்குன்னா ஒரு டாஸ்க் வரும். என்ன இது கட்டாயம் டாஸ்க் இல்லை, அவனை போனது இல்லை.
ஆ ஓ
ஏன்னா இதை எல்லா சர்ப்ரைஸ்லையும் வந்து ஒவ்வொரு டாஸ்க் இருக்குது. அப்போ இதுலேயும் வந்து என்ன சொன்னால் அந்த பொடியனோட நம்ம கதைக்க வேண்டிய நம்ம டாஸ்க்.
ம்
ஏன்னா அந்த பொடியன் பழகுனா தான் கதைப்பானோ, நல்லா கதைக்கக்கூடிய பொடியன் நம்மளோட பழகுனா கதைப்பான் அப்படின்னு சொல்லி வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்துருந்தீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நம்ம ரெகுலராக போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க சர்ப்ரைஸ் பண்ண.
போகலாம். ஓகே தம்பி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் தம்பி குட்டியோட?
சஸ்வின்.
சஸ்வின். ஓகே, சஸ்வின் குட்டிக்கு என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு? என்ன நாள் இன்றைக்கு?
கேக்.
என்ன நாள்?
கேக்.
கேக் நாளா? கேக் டேயா? அதாவது பர்த்டே. என்ன கேக் டே நம்ம சொல்லி தந்தவங்க தம்பிக்கு.
ஆ
அப்படியே சொல்லி கொடுத்தேன் நீங்கள். இன்றைக்கு பர்த்டே தம்பிக்கு, பிறந்த நாள்.
ம்
சரி, எத்தனையா பிறந்த நாள் தம்பிக்கு?
நாலாவது.
நாலாவது பிறந்த நாளா? நாலு முடிஞ்சு அஞ்சாவது பிறந்த நாள். அன்றைக்கு அஞ்சாவது வயது வந்து தம்பிக்கு ஸ்டார்ட் ஆகுது. சரியா? சரி, ஓகே. தம்பியோட அந்த அஞ்சாவது பர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணட்டாமன்னு சொல்லி கேக் நிறைய கிஃப்ட்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியுமா தம்பிக்கு? எங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
தெரியுமா? எப்படி தெரியும் எங்களை?
மாமா.
மாமான்னு தெரியுமா? அப்படி வேறு எப்படி தெரியும்? உங்களுக்கு சர்ப்ரைஸே தெரியுமா? பார்த்துருக்கீங்களா சர்ப்ரைஸ் பண்ணுறதெல்லாம்? என்ன சர்ப்ரைஸ்? எங்களோட சர்ப்ரைஸில் பேர் என்ன?
அம்மு.
அம்மு சர்ப்ரைஸ். பார்த்தீங்களா தம்பி தெரியும், சின்ன ஆள்தான் தெரிஞ்சிருக்கு. என்ன? ஓகே தம்பி, thanks. Okay, இனி வந்து நாங்கள் நேரடியாக கதைக்கு வருவோம். என்ன என்னென்னா தம்பிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணட்டாமன்னு சொல்லி கேக் நிறைய கிஃப்ட் வந்துருக்குறாங்க.
ம் ம்
சரிதானே? ஓகே, அழகான கேக் ஒன்று வந்துருக்கு, மிக்கீர கேக்.
ம்
சரியா? பக்கத்தில் மிக்கி ரியல் மிக்கி நிற்கிது, கேக்லேயும் மிக்கி இருக்கு. என்ன? ஹாப்பி பர்த்டே ஷஸ்வின் இருக்கு. சரியா? கேக் பிடிச்சிருக்கு தானே? பிடிச்சிருக்கா? ஓகே, அதே மாதிரி நிறைய கிஃப்ட்லாம் வந்துருக்கு. சரியா? இப்போ சர்ப்ரைஸ் பண்ண போனால் என்ன செய்வாங்க? சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க
ம்
என்ன செய்வாங்க?
கிஃப்ட் தருவாங்க.
கிஃப்ட் தருவாங்க. வேறு வேறு என்ன செய்வாங்க?
பழஞ்சாமான் தருவாங்க.
பழஞ்சாம தருவாங்க. வேறு வேறு என்ன கிஃப்ட் தருவாங்க?
கிஃப்ட் கிஃப்ட்
வேறு என்ன கேள்வியெல்லாம் கேட்பாங்கல்ல?
ஓ
என்ன கேள்வி கேட்குறவங்க?
டான்ஸ்.
டான்ஸ் ஆட சொல்லுவாங்க. என்ன பாட்டு படிக்க சொல்லுவாங்க, டான்ஸ் ஆட சொல்லுவாங்க, எல்லாம் தெரியும் தானே?
ஓ
ஓகே தம்பி, பாட்டு ஒன்று படிப்பீங்களா எங்களுக்கு? ஒரு பாட்டு படித்து காட்டுவீங்களா? சரி, ஸ்டார்ட்லேயே தம்பி ஒரு பாட்டு படித்து காட்டட்டும். ஓகே, படித்து காட்டுங்க.
அண்ணனை பாத்தி அப்பச்சி கேக்கேனா அப்பாச்சியா அப்பச்சி கே கேக்கு அப்பாச்சி தோ அப்பாச்சி கூட் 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 அப்பாச்சியே.
வாவ், க்யூட்டாக படிக்கிறார். தேங்க்யூவா. சேட்டதுக்காக படிச்சதுக்கு அழகாக பாட்டு படிக்கிறீங்க. வேறு பாட்டு தெரியுமா தம்பிக்கு? இது மட்டும் தான் தெரியும்.
தெரியா.
தெரியாதா? வேறு பாட்டு தெரியாதா? சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ வந்து யார் தந்திருப்பாங்க தம்பி கிஃப்ட் எல்லாம்?
கபிசா.
கவிஷா. யார் அது கவிஷா?
உங்களுக்கு
அவ யார் உங்களுக்கு?
மச்ச.
கவிஷா மச்சாளா? சரி, வேறு
வேற டிகா.
யார்?
டிகா.
டிஜா. யார் யார் டிஜான்றது?
அந்த
அண்ணா இருக்கிறாங்க. அவங்க யார் உங்களுக்கு?
டிகா சினி.
யார் அது உங்களுக்கு? தங்கச்சியா?
தங்கச்சி.
உங்களோட தங்கச்சி. வேறு
வேற
வேறு யார்?
வேற
தெரியாதா வேறு யார் அப்படின்னு சொல்லி?
தெரியும்.
தெரியும், சொல்லுங்க. அப்போ யார் யார் தம்பி கிஃப்ட் தரவங்க? இல்லை தம்பி பிடிச்சதெல்லாம் வாங்கி தர யார்?
தாஸ் தாசா தாசா
யார் யார் அது? தாசா யார் உங்களுக்கு?
இந்த இருக்காங்க
அது யார் உங்களுக்கு?
அக்கா.
உங்களோட அக்கா. வேற? சரி, தமிழ் ஃபேமிலியிலேருந்து யார் தந்திருப்பாங்க? தமிழோட ஃபேமிலியில் உள்ள ஆட்கள் யார்? தமிழ் ஃபேமிலியில் உள்ள ஆட்கள், நம்மளோட வீட்டில் இருக்கிறாங்க, தம்பியோட வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள்.
ஆறு ஆக்கரம்மம்மா
அம்மம்மா. அம்மம்மாவோட பேர் என்ன?
கீரா
கீதா அம்மம்மா. வேறு?
துக்காஞ்சா துக்காஞ்சா அஞ்சா
துக்கா. அது யார் உங்களுக்கு? அண்டா சித்தி என்ன? ஓகே, வேறு?
மதுஞ்சா.
மது அண்டா. வேறு அம்மாவை சொல்ல இல்லையா? அம்மா அங்கே நிற்கிறாங்க. தம்பி அம்மா இங்கே நிற்கிறாங்க. அம்மாவை சொல்லவே இல்லையா இப்போ இவ்வளோ நேரத்துக்கு?
அது எல்லா பேரும் சொல்லி போட்டானே சொல்லலாம்.
ஆ, எல்லாத்தையும் சொல்லித்தானே அம்மாவை சொல்லலாம். ஃபஸ்ட்டுக்கு அம்மாவை தானே சொல்லணும்.
ஆ
அம்மா அப்பா மாதிரி ஃபஸ்ட்டாக சொல்லணும். அப்பா அங்கே இருக்கிறாங்க.
இந்த
அவர் அப்பா, அவர் அப்பா என்ன? அப்போ அப்பாவும் சொல்ல இல்லை, லாஸ்ட்டாக தான் அப்பாவை சொல்கிறேனே. அப்படியா? சரி, அப்பா அம்மா என்ன வாங்கி தந்தாங்க தம்பிக்கு இன்றைக்கு?
சாக்லேட்.
ம், வேறு என்ன வாங்கி தந்தாங்க?
பிரபு
பிறகு உடுப்பார் எடுத்து வந்தேன்.
மாமா சஞ்சு மாமா.
சஞ்சு மாமா எங்க? சஞ்சு மாமா வேலைக்கு போயிட்டாரு.
அவர் வேலைக்கு போயிட்டாரு.
என்ன உடுப்பு எடுத்து தந்தார் அன்றைக்கு? சரி, ஓகே. சஞ்சு மாமான்னு சொல்லலையே நீங்கள் இப்போ கிஃப்ட் கிஃப்ட் தருவாங்கன்னு சொல்லி. சஞ்சு மாமா தர மாட்டாரா இப்படி சர்ப்ரைஸா?
தருவாரு.
தருவார். அப்போ சஞ்சு மாமா சொல்லல. சரி, இப்போ நீங்கள் சொல்லி முடிங்க எல்லாரையும், நான் கேட்கல ஏரியா.
சொல்லியாச்சு தானே.
நீங்கள் சொல்லி முடிங்க யார் யார் வருவாங்கன்னு சொல்லி.
சபோண்ணா
சவோண்ணா யார் அது?
இந்த இருக்கு
இந்த வரைக்கும் வேறு யார் உங்களை அண்ணாவா? ஓகே, வேறு எங்கே இருக்கிறாங்க?
ஆசம்மா இல்லைப்பா அவங்க வீட்டியா
வீட்டியாம்மா? இங்கே வேற இல்லையா? கூப்பிடலையா நீங்கள் ஆசம்மாவை?
இல்லை, அவன் வந்தா அது என்ன படுத்துவானா?
வந்து அரியணை படுத்துவாவா? ஏன் அரியணை படுத்துறியா தம்பியே?
தம்பி இருக்கானே அவனுக்கு டிஸ்பின் தாடி என்ன படுத்துவா?
ஆ, திஸ்வின் அரியணை படுத்துறேனே. சரி, அப்போ திஸ்வின் நிற்கிறாரா இங்கே?
ம் இல்லை.
இல்லை, அப்போ அவரும் இல்லை என்ன? சரி, ஓகே. தம்பி அரியணை படுத்துற இல்லையா நீங்கள் பாசமாவை? இல்லையா? தம்பியோட நல்ல விருப்பம் ஆசமாவுக்கு.
ஓ
ஆசமா என்ன வாங்கி தந்தவங்க இன்றைக்கு?
ம் எல்லாமே வாங்கி தந்தாங்க.
எல்லாமே வாங்கி தந்தவங்க. சரி, ஓகே ஓகே. இப்போ தம்பிக்கு என்னென்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு பார்ப்போம் என்ன? சரி, மி மிக்கி அந்த டெடி பியாரை கொடுங்க தம்பியோட கையில் ஃபஸ்ட்டுக்கு. சரி, அழகான டெடி பியார் ஒன்று இருக்குது. ஓகே, வாங்கி எடுங்க. மிக்கி பறிக்கணும், பறிச்செடுக்கணும். ஆ சரி, மிக்கி கொடுங்க. சரி, ஒரு கேப்பும் இருக்குது அதோட தம்பி போட்டு விடுவோம் என்ன? ஓகே, அழகான கேப் உண்டு, போட்டு விடுவோம் விடுங்க. ஏ தம்பி போட்டு விடட்டாமன்னு சொல்லி தான் தந்தவங்க. தம்பி அந்த செயின் அங்கே பர்த்டே செயின், பர்த்டே கோட் இருக்குல்ல, அதாங்க.
எனக்கு நான் வைக்கிறேன் பாப்போம்.
இல்லை எங்கே இருக்குது? ஓகே, பர்த்டே கோட் ஒன்று இருக்குது, அதையும் போடுவோம் என்ன?
ஆ
கடுங்க, கையை தூக்குங்க, அந்த கையை தூக்குங்க. ஆ okay right. Happy birthday. சரியா?
ம்
பர்த்டே கோடு ஒன்று, அதை விடுங்க, அப்படி இருக்கட்டும். சரி, இப்போ வந்து இன்னும் நிறைய கிஃப்ட் வந்துருக்கு. மிக்கிற கையில் இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. அது என்னது?
காசி.
காசி ஹேஸ் பொக்கே என்ன?
ம்
சரி ஓகே, அதையும் வாங்கிடுங்க. மிக்கிட்ட கேளுங்க, தாங்கன்னு கேளுங்க. மிக்கிட்ட அழகாக கேட்டால் தருவார்.
இந்தாடி இந்தாடி இந்தாடி
நீங்கள் விழுந்துடக்கூடாது. மிக்கிட்ட கேளுங்க, தாங்க மிக்கின்னு கேளுங்க.
தாங்க
தாங்க மிக்கினுடைய கேளுங்க, தாங்க மிக்கின்னு கேளுங்களேன், கேட்டால் தருவார். சரி மிக்கி வாங்கி கொடுங்க தம்பிகிட்ட.
தாங்க.
ஓகே, இதில் நிறைய காசு இருக்குது. சரிதானே? ஓகே, இப்படி வைப்போம் என்ன? இந்த காசை வச்சு என்ன செய்வீங்க தம்பி?
ம் இந்த சாமான் வாங்கலாம்,
நிறைய சாமான் வாங்குவீங்க. என்னென்ன வாங்குவீங்க?
எல்லாமே வாங்கலாம்.
எல்லாமே வாங்கலாம். என்ன வாங்கலாம் நான் கேட்குறேன். எல்லாமே வாங்கினா என்னென்ன வாங்குவீங்கன்னு சொல்லணும்.
ம் கிஃப்ட் கிஃப்ட் எல்லாம் வாங்கலாம்.
கிஃப்டெல்லாம் வாங்கலாமா?
ம்
சரி, அப்போ அம்மா கொடுக்க மாட்டீங்களா அந்த காசு?
அம்மா கொடுக்கலாம்.
அம்மா கொடுக்கலாமா? சரி, இது அம்மாவை கொடுங்க. சரியா?
ம்
ஓகே, அடுத்த கிஃப்டையும் வாமா. மிக்கி எடுத்து வாங்க அப்படியே கிஃப்ட் எல்லாம் தம்பியோட.
அது கிஃப்ட்டுக்கு வேணும். என்னது? ஆனால் அந்த பாட்டை விட்டு வேணாம்.
சரி, எடுத்து வாங்க அப்படியே மிக்கி, ஒரு கிஃப்டாக எடுத்து வாங்க.
நான் வாட்டா வேணாம்.
ஓகே, மிக்கி தருவாங்க. அதை அப்படியே கழட்டி வைப்போம், கழட்டி வைப்போம் பாருங்க.
கலந்து.
நம்ம கேக் கட் பண்ண போடுவோமா?
ம்
ம் ஓகே, நீங்கள் கேட்ட மாதிரி பழக்கூடை.
ம்
சரி, அது பாரம், தூக்கி பாருங்க மிக்கிட்ட வாங்கி.
ம்
மிக்கி கொடுங்க கொடுங்க. தூக்கலாமா?
தூக்கிடு.
தூக்கலாமா? பாரம் இல்லையா?
ம்
பார்த்துல ஆள் ஸ்டெடியான ஆள் தானே, இல்லை ஸ்டெடியாக இருக்கிறார். ஓகே, தம்பிக்கு தான் அந்த பழமெல்லாம். இதில் என்ன பழம் இருப்போம், அது இருக்கட்டும்.
எனக்கு இது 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 இது
என்ன பழம், என்ன பேர்? பேரை சொல்லணும்.
அப்பே ஆரஞ்சு கொய்யாக்காய் வாழைப்பழம்.
ஆப்பிள், வேறு ஆரஞ்சு, கொய்யாக்கா. ஓகே, எல்லாம் இருப்போம். அப்போ எங்களுக்கு கொண்டு தர மாட்டீங்க இதில், அப்படியா?
ஆஹா தரமாட்டேன்.
தர மாட்டீங்களா?
ஆஹா
அப்போ ஓகே, அது இருக்கட்டும். சரி, அப்போ தம்பிக்கு தான் எல்லாம். அதே மாதிரி சாக்லேட் பாஸ்கெட்டும் இருக்குது, அதையும் வாங்கிக்கிடுங்க. எல்லாம் பறிச்சு பறிச்சு எடுபடுது. அது இல்லை மிக்கிட்ட கொடுக்குற ஐடியா இல்லை.
எனக்கு கிண்டு எனக்கு கிண்டு ஜெய் பிடிச்சிருந்தா வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், என்ன கிண்டர் ஜாய் வாங்கிட்டு வந்திருக்கேன் தம்பி. கிண்டர் ஜாய் பிடிக்கும் மேம், ஸோ கிண்டர் ஜாய் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி டெய்ரி மில்க் எல்லா சாக்லேட்டும் இருக்குது. இதில் சொக்கா ஒன்று தரணும் மாமாவுக்கு. நீங்கள் போகக்கூட தருவீங்களா?
ம் இது தரும். இது இது
எது தருவீங்க? அது தருவீங்களா? சரி, அது எங்களுக்கா?
ம்
அப்போ இந்த பாக்ஸை பிரித்து பாருங்க தம்பி. சரி, பிரிக்க பிரிக்கிறேன், பிரச்சனை இல்லை. அவர் ஸ்பீடாக பிரிக்கிறதா சரியா? கீழே விழாம இருக்கு. ஆள் கடுமாள் அவரோட ஏன்னா மெட்ட பக்கம் மெட்ட பக்கம் மெட்ட பக்கம்.
ஓகே, காட்டுங்க அப்படி வீடியோ காட்டுங்க. யார் இருக்கிறாங்க இதில்?
நான்
யார், என்ன பேர் உங்களோட?
சஸ்வி.
சஸ்வின் குட்டி இருக்கிறார் என்ன? வேறு யாரும் இருக்கிறாங்களா அதில்?
இல்லை.
இல்லை, என்ன எழுதியிருக்கா பாப்போம், காட்டுங்க. ஹாப்பி பர்த்டே கே சஸ்வின் இருக்கு என்ன? சரி ஓகே, அது லாஸ்ட்டாக பார்ப்போம் யார் தந்தேன் என்ன.
ம்
சரி, அடுத்த கிஃப்டையும் கொடுங்க மிக்கி. அதையும் வாங்கி பிரித்து பாருங்க. மிக்கிட்ட இருந்து தாங்க மிக்கி கேளுங்க, தாங்க மிக்கி எனக்கு தருவார்,
தந்துட்டாரல்ல.
வந்து தரேன் என்ன? ரைட், அதுக்குள்ளே என்ன இருக்குது அதையும் பிரிக்கிறேங்க. என்னது? பென்சிலா? ஓகே, வேற?
எடுங்க.
ஆ சரி, எடுத்துட்டோம்.
இந்த
எடுக்கிற நீங்கள். அதில் என்ன இருக்குது?
கலட்டியா?
ஆ இல்லை, கப் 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 இருக்குது, டீ கப். அப்படி வைங்க, அது அப்படி வைங்க. ஓ, கப் தான் இருக்குது அதுக்குள்ளே.
தெரியுது.
சரி, இதுக்குள்ளே என்ன இருக்குது? இதை எடுத்து பாருங்களேன்.
Colour pencil.
Colour பென்சிலும் ஒரு கொம்பாசும் இருக்குது என்ன?
ம்
சரி, அதையும் வைங்க அப்படியே.
இந்த கொம்பாஸ்.
ஓகே, மிக்கிற கையில் இன்னொரு பேக் இருக்குது, அதையும் வாங்கி எடுங்க. மிக்கி அதை கொடுங்க. ரைட், என்ன இருக்கு எடுங்க பார்ப்போம்.
உடு
தாங்க மாமா படிக்கிறேன், எடுங்க. என்னது காட்டணும்?
உடு
வாங்க, வீடியோ காட்டணும். நீங்களே சொல்லி போட்டு வைங்க. சரி, அடுத்தடுத்து என்னன்றது என்னது?
ஜம்பர்.
ஆ ஓகே, அப்படி வைங்க. சரி, நான் கேட்க மாட்டேன், நீங்களா சொல்லணும் ஒவ்வொன்று. சரி, என்னென்னு.
தொப்பி.
ஓகே,
ஷர்ட்.
ஷர்ட், வேறு? I jeans.
Trouser.
Okay, அதில் என்ன இருக்குது? அதில் என்ன இருக்குது? அது ஒரு ஜீன்ஸ் என்ன?
பீன்ஸ்.
Okay right. இப்போ என்னண்டா எல்லாத்தையும் தந்து போட்டு தான் கேட்க போகிறேன்.
அது எங்களோட பேக்.
ஆ பேக் இருக்குங்க எங்களுக்கு,
உங்களுக்கா?
அது எங்களுக்கு. சரியா? இப்போ நான் தந்துட்டு தான் எல்லாம் கேட்பேன் யார் யார் தந்தா அப்படின்னு சொல்லி.
ம்
சரி, லாஸ்ட்டாக தான் தம்பி சொல்ல போகிறேன். இப்போ கிஃப்ட் எல்லாம் பார்ப்போம். மிக்கி கொடுங்க கிஃப்ட்டை.
தான்.
அடிவில் இப்போ கொடுக்காட்டி
அப்ப பீ வருது இல்லை.
இவரது இல்லைண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் நான் பிரிச்சு தரலாம்.
இந்த
ஓகே ரைட், இங்கே சைடில் இருக்கு, காட்டுங்க. இங்கே கொண்டாடுங்களேன், நம்ம பிடிச்சிருக்கோம், உங்களை அடுத்து காட்டுங்க.
இது என்ன?
ஓகே வைங்க அப்படியே.
இது
அடுத்தது போச். ரைட், உங்களோட போச் தான்.
ஆல்
சரி, அப்போ என்ன தாரீங்களா அது? இல்லையா?
நோ நோ, அது சின்ன பிள்ளைய போடுறேன்.
சின்ன பிள்ளையில வர்றது என்ன?
ஆறு
எல்லாம் உங்களுக்கு தான் வந்திருக்கிற கிஃப்ட் எல்லாம்.
டிஸ்ன்ற இஞ்சி கொண்டு வந்து
என்னது விளங்கையில டிஸ்பின் எங்கே கொண்டு வந்திருக்கியா?
டிஸ்வின்ற இஞ்சி கொண்டு சரி
ஆ ஆ சரி, ஓகே ஓகே, பிரச்சனை நீங்கள் எதுக்கு இருக்கிற
இது விழுந்துட்டு அப்படின்னு. வாவ், கொப்பி கொப்பி
ஓகே எது? ஆ இதில் வெளியே இருக்கிற வாசிக்கிட்டான். நாங்கள் இடிச்சிடுங்க அப்போ. சரி, அதே வைங்க.
வேண வைப்போமே.
ஆ சரி, வச்சுட்டு பார்ப்பேன். முதல்ல இருக்கிற பார்ப்பேன், ஏன் அவசரப்படுறீங்க? ஆ
இது வந்து பிடிச்சு
என்ன இப்படி சுற்றுறதா கீறுறதா தானே? சரி வைங்க அப்படி. ஸ்டார்.
ஸ்டார்
ஓகே, அதே வைங்க.
நீக்கிறது.
என்னது? சரி தாங்க. சரி இதை இதை பாருங்க, இதுக்கு என்ன இருக்குன்னு பாருங்க.
கண்ணாடி அம்மா வாங்கி தந்த கண்ணாடி, மாமா வாங்கி தந்தது. கீழே போடணும் இந்த குப்பை சாமான. போ.
ஓகே காட்டுங்க. ரைட், ஓகே, அழகா இருக்கானே. இது எப்படி நேசிக்கிறது? ஓ என்ன வேலை செய்யுது, என்ன செய்யுங்களே நீங்கள்?
வேலை இது இல்லை,
ஆ ஓகே, சரி, வேலை செய்யுது வேலை செய்யுது.
வேலை இது இல்லை.
சரி ஓகே, அடுத்தது பாப்போமா. சரி மிக்கி அடுத்த கிஃப்ட் கொடுங்க. அது இருக்கட்டும் இந்த அதில் அப்படி.
நான் வைப்பேன்.
சரி அது இருக்கட்டுமா. என்னது
பேக். ஆ
இது? யார் தந்தது?
ஜது ஒன்று.
ஜதுவண்ணாவா? ஏன் சொன்னவர் ஜது வாங்கி தரேன்ட்டு சொல்லித்தரா. இப்போ கிஃப்டெல்லாம் சொல்லித்தானே வாங்கி தந்தவங்க.
ஓ எந்த ஏ லைட் பத்துது அப்படியே.
ஆ அது லைட் பார்த்தாட்டும் பிரச்சனை இல்லை. அடுத்ததையும் வாங்கி பிரித்து பாருங்க. நம்ம லாஸ்ட்டாக தான் இப்போ யாரை வந்துட்டு பார்க்க போகிறோம்.
இது நம்ம
அவராக பார்க்கணும். மிக்கி பாக்கல, மிக்கி பிரித்து கொடுங்க. அதை
பைப்பட் நம்மடே விக்கியப்பா. இது விக்கியப்பா, இது ஐப்பட்
இது என்னது? ஐப்பா டேட்டா கேட்ட நீங்கள்.
விக்கியப்பா சொல்லிட்டு.
இதுதான், இது நான் கொண்டு போகிறேன். என்ன நான் கொண்டு போகிறேன்? இது எனக்கு தான் வந்தது இல்லையா?
இல்லை இல்லை, எனக்கு தான் வந்தது.
உங்களுக்கு தானே? யார் தந்தது இப்போ இது? யார்கிட்ட கேட்ட நீங்கள்?
இவிய
யார்கிட்ட கேட்ட? வி எட்ட வீட்டை கேட்ட நீங்கள்?
விக்கியப்பா
விக்கியப்பா அங்கே இருக்கிறாங்க. விக்கியப்பா
வெளிநாட்டில்.
வெளிநாட்டில் இருக்கிறாரு, துபாயில் இருக்கிறாரா?
ம் ம்
சரி, அதே மாதிரி பிரித்து பாருங்க.
தாங்க.
சரி மிக்கி கொடுங்க.
சூறாவளி பேக், சூறாவளி பேக், சூறாவளி பேக்.
என்ன சூறாவளி பேக்கா? ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அப்படியா? அது அப்படி.
சூறாவளி பேக்குன்னு சொல்லி. ஆ ஓ பேக்குக்குள்ளே எதுவும் இருக்குது? பேக்கை பிரித்து பார்ப்போமா?
ம்
பேக்கு திறந்து பார்ப்போம் பாருங்க. ரைட், இதுக்குள்ளே நிறைய கிஃப்ட் இருக்குது.
நான் இதை அதுக்கப்புறம்
ஆ அடுத்து பாருங்க, நீங்கள் ஓப்பன் அடுத்து பாருங்க.
ஆ இது தண்ணி போதல்
எப்படி தெரியும் தண்ணி போத்தலண்டு?
எனக்கு தெரியும்.
எப்படி தெரியும்?
அது இப்படி இருக்குல்ல வட்டமா.
வட்டமாக இருக்கு. ஏன்னா நான் தம்பிகிட்ட கிளாஸுக்கு வரோம் ரெண்டு நாளைக்கு. அந்த நேரத்தை நான் சர்ப்ரைஸ் செய்யலாம். என்ன அப்படிதானே? ஓமா ஓமா பார்த்தீங்களா? சரி படியை பிரிச்சிடுங்க. மிக்கி ஹெல்ப் பண்ணுங்களேன். மிக்கி இதில் இடிக்கிறேன், பிரித்து கொடுங்க.
போட்டு எப்படி சொன்ன ஈஸியா போட் ஆ சொன்னேன்
ஓ மேனே ஏன் சொன்னவங்களா அப்படி போத்தல் வாங்கி தரேன்னு சொல்லி தம்பிக்கு? யார் சொன்னவங்க? யார் சொன்னேன்?
போட்ஸ்.
யார் சொன்ன?
அம்மா
அம்மா சொன்னவங்களா எல்லாம்? பதில் அம்மா சொல்லி கொடுத்தீங்களா அப்படி சர்ப்ரைஸ் வருதுண்டி?
இது போட் போட்.
ஓ ஸ்மார்ட் வாட்ச் உண்டு. சரி இதை மிக்கி கொடுப்போமா? இல்லை எல்லாம் உங்களுக்கு தான்.
அடி அடி ரெண்டது ரெண்டது
சரி ஓகே வைங்க. மிக்கி அடி வாங்கிறாங்களா? ஓகே அது ஒரு கார் கொம்பாஸ். ஓகே அடுத்தது என்ன? கிஃப்ட் மட்டும் தம்பிக்கு நிறைய இருக்குது. அதெல்லாம் ஃபஸ்ட்டு கிஃப்ட்லாம் தரேன் சரியா?
ஈஸியா வாங்கி எடுத்துட்டேன்.
ஓகே சில்பர் வேறு ரெண்டு சில்பர் தான் அதுக்குள்ள.
பாட்டா
ரெண்டு ஜோடி சில்பர் இருக்குது.
இன்னொன்று இருக்க மாதிரி
ஓ சில்பர் தான். சரி லாஸ்ட் கிஃப்ட் வந்து இது தம்பிக்கு.
ரெண்டு ஒரே ஒரு சிரிப்பரா
ஓ இது ஜோடி.
அது
ஆ இதுவும் அதுவும் ஜோடி. சரியா?
ம்
ஓகே அது லாஸ்ட் கிஃப்ட் வாங்கி எடுங்க பார்ப்போம்.
அதை தாங்க அது அதை தாங்க.
அதை தெரியா? சரி மிக்கி தம்பி கேட்குறதை கொடுங்க. சரி மிக்கி அதை கொடுங்க. அங்கே இருக்கு அங்கே இருக்கு அந்த பாக்ஸை கொடுங்க. அதை இருக்கு.
என்னது சின்ன நண்டு பெரிய பாக்ஸ் தாங்க தாங்க. இதெல்லாம் தூக்கி
ஆ ஓகே ஓகே உள்ள இருக்கிற எடுங்க பார்ப்போம். ஃபிஷ் டேங்க் ஃபிஷ் டேங்க் வந்துட்டு இப்போ மீன் அங்கே
ஃபிஷ்ஷுங்க மீனுங்க
மீன் எங்க மீனெல்லாம் ஓடிட்டு இதுக்கு இருந்து ஓடிட்டு மீனெல்லாம்.
இல்லை இதுக்குள்ள வரல நான் கழட்டி பார்க்க போறேன்.
அது மோட்டர் அது இருக்குது, அதை வைங்க அப்படியே. சரி ஃபிஷ் டேங்க் ரெடி பண்ணுவோம்.
மோட்டர்
மேனே மீன் இருக்கா? Okay okay fish tank ready பண்ணுவோம். அப்படி வைங்க. நீ வாங்க அப்படி வாங்க. இது எப்படி ஓடிங்க நான் அந்த அடுத்த
அதுதாங்க. இத
ஃபிஷ் டேங்க் ரெடி பண்ணுங்களா? அதான் ரைட். அதையும் பாருங்க. என்ன செஞ்சுட்டேனே.
இஞ்சி வந்தது.
சரி மாமா பிடிக்கிற நீங்கள் எடுங்களா? வரல
இத பாறை மாதிரி போடையலாம்.
பாருங்க ஐயனே
இது போடையலாம். இந்தாங்க போட்டு பார்த்தேன்.
போட்டு பார்த்தீங்களா? அது
பிச்சை எடுப்பேன்.
யார் தந்தது?
உங்களுக்கு கொண்டு எனக்கு கொண்டு
இது யார் தந்தது? யாரு? என்ன பேர் அவங்களோட? என்ன பேர் அவங்களோட? அவங்களோட பேர் என்ன? அம்மாட்ட கேளுங்க என்ன பேர் தெரியுமா? இல்லை பெரியம்மாட்ட கேளுங்க. பெரியம்மா அவங்களோட பேர் என்னண்டு?
பேர் அம்மா என்ன பேர்?
பெரியம்மாட்ட கேளுங்களேன். பெரிய ஒன்று தான் நிற்கிறாங்க.
பிரதி தெரியுமா?
பிரதி பெரியம்மா. ஓகே ஏன் சொல் கொண்டு தந்துட்டா வேலியா பெரியம்மா?
சரி இதுக்குள்ள இருக்க அச்சு எடுப்போம்.
தம்பி எனக்கு சர்ப்ரைஸ் செய்கிறாங்க அதெல்லாம்.
உங்களுக்கு இல்லை, எனக்கு தான்.
ம் உங்களுக்கு தானா? சரி சரியா, ஓகே.
இல்லை பாட்டா
ம் அது ஒரு விகேசி ரைட்ரு சில்பர் என்ன அதெல்லாம் கலட்டுறேனே.
இதால இதால கலெக்டர் இதெல்லாம் கலெக்டர்.
சரி, இது யார் தந்தது? இது யார் தந்தது?
ம் இதேதான்.
பெரியம்மா தானா? என்ன பேர் பெரியம்மாட?
ம் அதை வாங்கிட்டாங்க.
அதை வச்சுக்கொள்ளுங்க வச்சுக்கொள்ளுங்க
தாங்க.
வச்சுக்கொள்ளுங்க வச்சுக்கொள்ளுங்க. லாஸ்ட் அது லாஸ்ட்டாக தந்தாரு. சரி, இப்போ சொல்லணும் வந்து.
ம் ம்
சரியா? இப்போ எல்லா கிஃப்ட்டையும் சேர்ந்து யார் யார் தந்தான்னு சொல்லணும் நீங்கள். சரி, அதுக்கு முதல்ல இன்னொரு கேள்வி கேட்டா, தம்பிக்கு இன்றைக்கு யார் யார் கிஃப்ட் தந்தாங்க?
ம்
இந்த கிஃப்ட் இல்லை, ஏர்லியா மார்னிங் யார் தந்த கிஃப்ட்?
எல்லா பேரும் தான் நிற்காங்க.
எல்லா பேரும் தந்திருக்காங்க. யார் யார் தந்திருக்காங்கன்னு சொல்லணும் நீங்கள்.
இருக்கட்டும், அதை அதை தாவ தாங்க தாங்க. ஏ
அடியோட இப்போ மிக்கி வாங்கி கொண்டு விடுங்க. ரைட், ஓகே. சரி, தம்பிகிட்ட கொடுங்க.
என்னட்ட தாங்க.
சரி, மிக்கிட்ட நீங்களே கேட்டு வாங்கிடுங்க.
சின்ன தானே என்னால பிடிக்கல.
ம் சரி, நீங்களே உரிச்சு எடுங்க பாப்போம்.
மோதிரம் மோதிரம் எனக்கு தெரியுதா?
என்ன எப்படி தெரியும் மோதிரம் வண்டி?
தெரியுது, எல்லோ கலர்ல.
படிச்சு காட்டுவீங்களா? சரி, பாட்டு பாட்டை படிச்சு காட்டுங்க.
அண்ணனை பார்த்தையே அப்பச்சி.
இல்லை, வேறு வேறு பாட்டு வேறு பாட்டு.
இல்ல, இந்த பாட்டா படிக்கிறேன், வேற பாட்டு என்ன தெரியா?
இல்லை, வேறு பாட்டு தானே படிக்க வேணும்.
டூசி பாட்டா படிக்கிறேன்.
இதான் தானே படிங்க. ஆ, கனிமா பாட்டு படிங்க,
தெரியா எனக்கு?
சிங்கள பாட்டு படிங்க.
என்ன தெரியும்? நான் அண்ணன் அண்ணனை பார்த்தியா தான் படிப்பேன்.
இல்லை, வேறு பாட்டு படித்தா தான் தருவேன் நான். இல்லை, அது பேர் இது ஃபஸ்ட்டாக படிச்சிட்டீங்க. அது இப்போ படிக்காத பாட்டு தான் படிக்கணும்.
எனக்கு வயதில் இருக்குது.
வேறு பாட்டு படித்தா தானே தருவேன். இல்லைன்னு சரி, ஓகே, நான் பாக்கெட்டு வைக்கிறேன்.
என்ன
படிங்க நீங்கள், படித்தா தான். இல்லை, சிரிக்க மாட்டாங்க ஒருத்தரும்.
சிரிப்பாங்க. அப்ப நான் கலட்டி படிக்க போறேன்.
ஆ சரி, கரெக்டு கையில் வச்சு படிங்க. ஓகே.
அண்ணனை பார்த்து
இல்லை இல்லை, அண்ணனை பார்த்து இல்லை, வேறு பாட்டு.
எனக்கு வா
சரி, எல்லாரும் காதை மூடுங்களா? காதை மூடுங்க எல்லாரும், காதை பத்துங்க.
வாய் மூடுங்க.
ஆ, வாயை மூடுங்க. சரி, வாயை மூடுங்க,
அத்தை வாய் மூடுங்க.
வாயை மூடுங்க எல்லாரும். எல்லாரும் வாய் வாயில வாய் வைங்க எப்படி? ரைட், ஓகேயா. சரி, எல்லாரும் வாயில வாயில வை, வாயில வைக்கணும். ஆ சரி, படிங்க. ஓகே, எல்லாரும் வாயில கை வச்சுட்டாங்க, படிங்க.
வாய் மூடணும்.
வாயை மூடணும். ஆ ஓகே.
ஏய்
சரி, எல்லாரும் வாயை மூடிட்டாங்க, வாயை மூடிட்டாங்க.
ஒரு ஆள் மூடல.
சரி, வாயை மூடியாச்சு. ஓகே, நீங்கள் படிங்க, நீங்கள் படிங்க. இப்போ அவங்க சத்தம் போட்டாமா அடிப்பேன். சரியா? சிரிக்க மாட்டாங்க எல்லாரும். படிங்க, சத்தமாக படிக்கணும். படிங்களேன். படித்தா தான் மோதிரம், இல்லாட்டி மோதிரத்தை நான் கொண்டு வரேண்ணா.
எனக்கு வெக்கமாயி.
சரி ஓகே, கேமராமேன் என்ன மோதிரத்தை பக்கெட்டுக்கு வைங்க, நம்ம கொண்டு போவோமா? அப்போ படிங்க. ஆ நீங்கள் படிங்க, லட்சண பாட்டு படிங்க, நான் படி தாரேன் இப்போ. சரி பிரச்சனை இல்லை, படிங்க.
போட்டுருங்க.
ஆ சரி போட்டு வரோம். ரைட்டா
லசனலாய்க்கமா பஸ்
சத்தமாக சத்தமாக படிக்கணும். இல்லை சும்மா
இல்லை ஒருத்தரையும் கேட்க கூடாம இல்லை.
ஆ அது விளங்காது, நீங்கள் சத்தமாக படிங்க.
லசனலாய்க்கமா பஸ் காவா நாடி பஸ் ஒரு மாமா ஆதரே அவிய மாதர் மாதிரி லிப்புக்கு வந்து மருக்கதைந்தரே
எனக்கே கேட்கல அது, எனக்கே கேட்கலையே.
மாதிரி. சரி, அவ்வளோதான்.
சத்தமாக பாடு.
பாட்டு பாட்டு படிச்சாச்சு.
படிச்சாச்சு, நீ என்ன செய்யணும்?
கிஃப்ட்டு
கிஃப்ட்டு தரணும் தானே? சரிதான். ஓகே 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 மிக்கியோட தானே அதுங்க. மிக்கி தூக்கிட்டு போயிட்டார் பிறகு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மோதிரம் இல்லை, பெண்டன்.
எந்த
சரி அப்படி வைங்க, உள்ளே வைங்க.
அப்படியே கொழி வைக்கலாம்.
ஆ ஓகே அப்படி வைங்க.
கொழி வேணாம்.
சரி அப்படி வைங்க. ஓகே ஓகே அம்மாட்ட கொடுப்போம். அப்படி சொல்லுவீங்களா?
ம்
அம்மாட்ட கேட்டுனீங்களா அப்படி சர்ப்ரைஸ் வேணும்னு சொல்லி கேட்டுனீங்களா?
ஓ ஓ
எப்போ கேட்டுனீங்க? முதல் கேட்டதா? என்ன சொன்னவங்க அம்மா?
இப்போ கேட்டேன்.
இப்போ கேட்டுனீங்களா? என்ன சொன்னவங்க அம்மா கேட்டதுக்கு?
அம்மா
என்ன சொன்னவங்க? செஞ்சு தரேன்னு சொன்னவங்களா?
ம் கெஞ்சி செஞ்சு காட்டுவாங்கன்ட்டு சொன்னேன்.
சொன்னவங்களா? சரி கிஃப்ட்லாம் தெரியுமா? அப்படி கிஃப்ட் வரலாம் தம்பி தெரியுமா?
தெரியும்.
கிஃப்ட் வரலாம் தெரியுமா? எல்லா கிஃப்ட்டும் போய் பார்த்தனீங்களா அப்போ நீங்கள்?
ம் நான் சாமி அறைக்குள்ள பார்த்தேன்.
இப்போ காட்டித்த தம்பி வந்து ஒளிச்சு வச்சவங்க என்ன தம்பி தெரியாம நீங்கள் பார்த்துட்டீங்களா?
ஆ ஆ
இப்போ இப்போ யார் யார் தந்தேன்னு தெரியுமா தம்பிக்கு? இதெல்லாம் சொல்லுங்க அப்போ யார் யாருண்டு இந்த கிஃப்ட் வந்து யார் யார் தந்தேன்னு சொல்லணும்.
கைந்தா வெடியுவா
ஓகே
அப்படியே.
வேற?
ம் நான்
சரி அம்மாட்ட கேளுங்க இப்போ இதெல்லாம் யார் யார் தந்தேன்னு சொல்லி அம்மாட்ட நீங்களே கேளுங்க.
பிறகு பெரியம்மா
அப்போ ஃப்ரேம் நிற்கிறல உடைக்கிற இல்லையா?
உடைப்பு உடைப்பு வாரத்தில் உடைப்புமே.
அது உடைப்பாமே. ஆ
இப்போ நீங்கள் இதை கேட்குற கேள்வி பதில சொன்னால் தான் ஃப்ரேம் தருவோம், சரியா?
ஜதுண்டா சொல்லுங்க. ஜப்னா இருந்து.
ஜது அக்கா
ஓகே வேற?
ஓகே. பிரதி பெரியம்மா.
பிரதி பெரியம்மா சத்தியமஞ்சா
சத்தியமண்டா. அடுத்து ம் கைந்தா பெரியம்மா.
கைந்த பெரிய சொல்லியாச்சு.
ஆ சொல்லியாச்சு.
ஓகேயா
இந்த ரெஸ்ட் வந்து மாமா.
ஆ
பழக்கூட வந்து சுயம்மா தசாக்காவும் டிப்தியும்.
ஓகே
அடுத்து இந்த மக்கு வந்து அவங்களோட அம்மம்மா.
நாங்கள்
அம்மம்மா.
அம்மம்மா.
ஓகே
இது வந்து டோலும் கேஷ் பொக்கையும் அவங்களோட ஆசம்மா.
அவ சொல்றாவே
ஆசாம்மா.
ஆசம்மா. பிரேம் வந்து அவங்களோட அத்தை.
ஓகே
ஃபிஷ் டேங்க் வந்து அவங்களோட அண்டா மது அண்டா.
மதுகண்டா. ஓகே
வேற மற்றது Chocolate basket துக்காண்டா.
chocolate basket இருக்காண்டா?
அப்ப இப்பவே எனக்கு சொக்கா வேணுமா?
சொக்க வேணுமா இப்போவே?
ஓ
எடுப்போம். சரி, நான் பீஸ் பண்ண எடுப்போம். கேக் கட் பண்ணிட்டு தம்பி சாப்பிடுவீங்க.
இல்லை இல்லை, எனக்கு இப்ப வேணும்.
சரியா?
இது
எனக்கு
இந்தா வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் அப்படி வச்சுக்கோங்க.
சைதாம்மா வாங்கின சாமான்.
இல்லை, இது வேணும்.
எது வேணும் எடுப்போம், லாஸ்ட் எடுப்போமே.
உள்ளுக்குள்ள இருக்கிறது இது வே இப்ப
சரி, அப்போ மிக்கி மிக்கி கொண்டு வாங்களா? ஒரு அவசரப்பட்டா கொண்டு போவோம். அப்போ வைங்க வச்சாங்க. சரி, ஓகே.
அங்க வைக்கணும்.
ஆ வச்சாச்சு. சரி, ஓகேவா?
எனக்கு இது இது கசக்குது.
கசக்குதா?
ம்
சரி, ஓகே. இப்போ லாஸ்ட்டாக வந்து எல்லா கிஃப்ட்டும் வந்துட்டு தம்பிக்கு ஒரு ஃப்ரேம் இருக்கு என்ன?
ம்
சரி, ஓகே. மிக்கி அந்த ஃப்ரேமை தூக்கிட்டு வாங்க, எல்லாம் பிரித்து பார்ப்போம். யார் யார் இருக்கிறாங்க அதில்? ஃப்ரேம் பாருங்க, யார் யார் இருக்கிறாங்க?
இதுல யார் யாரு இதுல யாரு இருக்கா சொல்லுங்க. இதுல யாரு இருக்கா?
இதுல நான்
ம், கீழே
நான் மேல சொல்லுவேன்.
கீழே யார் இருக்காங்க? ஆ சரி,
நான் இது நான் இது நான் இது நான்
ஓகே. யார் தந்தா அந்த ஃப்ரேம்?
யாரு தந்து?
கவி சமைச்சாளாக்கு.
கவிதா.
கவிசா மச்சலாகல. ஓகே,
தள்ளு தள்ளு தள்ளு,
சரி, வைப்போம் வைப்போம்.
சரி, அப்படியே வைங்க.
அங்க வைக்க.
சரி, தம்பிக்கு ஒரு அழகான கவிதை வந்திருக்கு, வாய்ச்சி பார்ப்போம் என்ன. சரி தம்பி தூக்கிடுங்க அண்ணா. இது வந்து தம்பியோட அண்டா மது அண்டா தந்துருக்கிறாங்க, ஒரு கவிதை போட்டு.
ம்
சரியா? ஹாப்பி பர்த்டே தங்கம், எத்தனை துன்பம் இருந்தாலும் மறந்து போகின்றேன் உன்னோடு பேசும் அந்த நேரத்தில் சச்சுக்குட்டி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேனே.
ஆ சரி.
சச்சுக்குட்டின்டா யாரு? நீங்க அண்ணா சச்சுக்குட்டின்டா கூப்பிட்றவங்களே.
ஆனா மத்தல மத்தல மத்தல
சரி, அதை எடுப்போம். சச்சுக்குட்டின்னு அவங்கள கூப்பிட்றவங்க யாரு கூப்பிட்ற சச்சுக்குட்டின்னு?
ஓ எல்லா பேரும் கூப்பிடுறேன்.
எல்லா பேருமா? சரி தம்பியை சச்சுக்குட்டின்னு கூப்பிட்ற ஐயோ எல்லாரும்.
இல்ல இல்ல ஒரு பேர் உயர்ந்தல்லப்பா.
எங்க எல்லாரும் முடிஞ்ச ரெண்டு பேரும் கையெழுத்து பாருங்க.
ஏன் அப்ப என்னன்றாங்க?
என்ன எல்லாருக்கும் கூப்பிடலையா?
தண்ணி விடாக்குது.
தண்ணி விடாக்குது. சரி தம்பி தண்ணி விடுங்க, தண்ணி எடுத்து வாங்க. எத்தனை துன்பம் இருந்தாலும் மறந்து போகின்றேன் உன்னோடு பேசும் அந்த நேரத்தில், உன்னோடு சேர்ந்து சிரிக்கும் அந்த நேரத்திலடா சச்சுக்குட்டி. அதாவது தம்பியோடு இருக்கக்குள்ள அவட கஷ்டம் எல்லாம் மறந்து போகுதான். அப்படியா? உங்களை அண்ணா தம்பியோட விளையாடுறவங்க தம்பிக்கு என்னென்ன வாங்கி தரவங்க? என்ன கேட்டு வாங்கி தந்திருக்காங்க தம்பி?
எல்லாமே கட்டு வாங்கி.
கேட்டால் உடனே வாங்கி தருவாவா? சரி, என்ன கேட்டு வாங்கி தரல அப்போ இது வரைக்கும்?
ஓ உன் எல்லாமே வாங்கி தந்துச்சாவும்.
எல்லாமே வாங்கி தந்திருக்கிறோம். சரி, அழகான கவிதை தந்திருக்காங்க சித்தி.
ம்
அப்போ ஏன்டா ஒரு thank you சொல்லுவோமா?
thank you.
படியா சொல்லணும் க்யூட்டா.
Thanks.
Okay, என்ன அண்டா ஒரு welcome சொல்ல மாட்டீங்களா?
Welcome to you. Happy birthday to you. Happy birthday dear Saswin. Happy birthday to you.